துவரம் பருப்பு ஐம்பது கிராம், தனியா நூறு கிராம், இது சீரகம் ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், இது மிளகாய் ஐம்பது கிராம், இது கொஞ்சம் சிறிதளவு இது மஞ்சள் தேவைக்கேற்ப, பெருங்கு இது கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் தேவைக்கேற்ப, இது ஒரு ஸ்பூன் வெந்தயம். லேசாக வறுத்துக்கணும், ரொம்ப வறுத்துடக்கூடாது, லேசாக வறுத்துக்கணும். ஓரளவுக்கு சூடு வந்தால் போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். லேசாக அதிகமான அதிகமாக வறுக்க வேண்டாம், ஓரளவுக்கு சூடு வந்தால் போதும். நல்லெண்ணெய் ஊற்றி பெருங்காயம் மிளகாயும் வறுக்கும். இதெல்லாம் வறுத்தாச்சு. இனிமேல் ஆற விட்டு அரைக்க வேண்டியது. நைஸாக தான் அரைக்கணும், ரொம்ப ரொம்ப குறை குறைன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா அரைக்கணும். நைஸாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு அரைங்க.